அன்பான ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு மனைவியின் கண்ணீர். வாங்க கதைக்குள்ளே போகலாம். திருமணம் முடிந்து இரண்டு மாதங்கள் வேகமாக நகர்ந்துவிட்டது. கல்யாணத்திற்காக அதன் பின் தேனிலவிற்காக ஏகப்பட்ட லீவ் எடுத்ததின் விளைவு இப்போது ஆபீஸ் வேலை அதிகமாகிவிட்டது. அதிலும் கடந்த இரண்டு வாரமாக கிளைண்ட்ஸ் கால் முடித்து உறங்கப் போவதற்கு இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஆகிவிடுகிறது. இன்றும் அதேபோல் இரவு லேட்டாக எங்கள் ரூமிற்கு தூங்கச் சென்றேன். அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கும் மனைவியை தொந்தரவு பண்ணாமல் குட் நைட் முத்தம் கொடுக்க அருகில் குனிந்தபோது கவனித்தேன், அவள் கன்னங்களில் கண்ணீர். கன்னத்தை தொட்டு பார்த்தேன். அதிலே கண்ணீர் வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது. சற்று நேரத்துக்கு முன்னர்தான் அவள் தூங்கியிருப்பாள் என்று நினைக்கிறேன். ஆனால் கண்ணீர் தூங்கவில்லை. ஏன் கண்ணீர் விட்டு அழுது தூங்கினாள் என்று என் மனதில் பல கேள்விக்குறி தோன்றியது. அவளுக்கு கண்ணீர் விடும் அளவிற்கு என்ன துயரம்? சொந்தக்காரங்க யாராவது ஏதும் திட்டியிருப்பாங்களா? அவளோட ஃப்ரெண்ட் கூட ஏதும் பிரச்சனையா? இரவில் லேட்டாக வருவதால் என்மேல் ஏதும் கோபமாக இருக்குமோ? பல கேள்விகளுடன் குழப்பத்துடன் நான் உறங்கப் போனேன். அப்படியே என் மனம் உருகிப் போனேன். மறுநாள் அதிகாலையில் எழுந்து பெட் காஃபியுடன் என்னை எழுப்பினாள். வழக்கம்போல் பளிச்சென்ற அவளது புன்னகை பூத்த முகம் இரவில் அழுததற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. காஃபி அருந்தியபடியே அவளிடம் நைசாக கேட்டேன், ஏன் இரவில் அழுதாய் என்று. அப்படி ஒன்றும் இல்லை, அழவே இல்லை என்று சாதித்துவிட்டாள் அழுத்தக்காரி. என் காதல் மனைவிக்கு என்னிடம் கூட பகிர்ந்து கொள்ள முடியாத துயரம் அவளை வாட்டுகிறது என்பது என் நெஞ்சை பிசைந்தது. இருவரிடையே குடும்பத்தினரின் முழு சம்மதத்துடன் விமர்சையாக எங்கள் திருமணம் நடந்தது. நாங்கள் ஆசைப்பட்ட மண வாழ்க்கை அழகாக ஆரம்பித்திருக்கும் போது அவளுக்கு கண்ணீர் விடும் அளவிற்கு என்ன மனக்கஷ்டம்? யோசனையுடன் குளியல் அறைக்குள் சென்றேன். அங்கு நின்றபடி மெதுவாக அவளை பார்த்தேன். அவள் பெட்ரூம் கண்ணாடி ஜன்னலில் இரவு பெய்த மழைத் துளியின் ஈரத்தில் ஏதோ கிறுக்கிக் கொண்டிருந்தாள் விரல் நுனியால். வெளியே எங்கோ பார்த்தபடி. நான் குளியல் அறையிலிருந்து வெளியில் வரும்போது நான் குடித்து முடித்திருந்த காபி கப்புடன் படுக்கையறையை விட்டு வெளியேறியிருந்தாள். நான் ஈரத்தலையை துவட்டியவனாக மெதுவாக ஜன்னல் பக்கம் சென்று அவள் எழுதிய வார்த்தையை படித்தேன். அப்பா. மழைத்துளியின் ஈரத்தில் அப்பா என்று எழுதியிருந்தாள். சூரியக் கதிர்பட மெதுமெதுவாக அந்த எழுத்துக்கள் மறைந்தது அவள் கண்ணீருக்கான காரணத்தை எனக்கு உணர்த்திக் கொண்டிருந்தது. உறுதியாய் இதயத்தில் ஒரு முடிவோடு நான் சாப்பிட மேசை முன்னே அமர்ந்தேன். அவளுக்கு பிடித்த பாடலை முணுமுணுத்தபடி காலை டிபன் பரிமாறினாள். நாங்கள் காதலித்த நாட்களில் விளையாட்டாக அவள் பாடுவதை கிண்டல் அடித்துவிட்டேன். அதிலிருந்து நான் எவ்வளவு கெஞ்சினாலும் என் முன் சத்தமாக பாடவே மாட்டாள் ரோஷக்காரி. ஆபீசுக்கு செல்லும் என்னை வழி அனுப்ப வாசல் வரை என் லேப்டாப் பேக்கை தூக்கிக்கொண்டு வந்தவளிடம், ஒரு வாரத்திற்கு தேவையான டிரஸ் நம்ம இரண்டு பேருக்கும் பேக் பண்ணி வச்சிடு. இன்னைக்கு நைட் நாம வெளியூர் கிளம்புறோம். எத்தனை நாளைக்கு டிரஸ் எடுத்து வைக்கணும்? ஒரு வாரத்துக்கு. ஒரு வாரமா? எங்கே போறோம்? அது ஈவினிங் ஆபீஸ்ல இருந்து வந்து சொல்லுறேன். ஆபீஸ் ட்ரிப்பா? என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போறீங்களா? இல்ல. அப்போ எங்க போறோம் நாம? ஏன் இவ்வளவு கேள்வி கேக்குற? சும்மா வெளியூர் ட்ரிப் அடிச்சிட்டு வருவோம். அவ்ளோதான் ஓகே? இல்ல ஹனிமூனும் போயிட்டு வந்துட்டோம். உங்க ஆபீஸ்ல வேற உங்களுக்கு ரொம்ப ஒர்க்கு. ஆபீஸ் ட்ரிப்பும் இல்லேன்னு சொல்றீங்க. அதான் எங்கே திடீர்னு டிராவல் பண்றோம்? அதான் ஈவினிங் சொல்றேன்னு சொல்றேன்ல. அதுவரை பொறுமை இல்லையா? சஸ்பென்ஸோட இரு. என்கிட்ட கூட சொல்லாம தனியா அழு அழுன்னு அழுவியா நீ? மைண்ட் வாய்ஸ்ல நினைச்சுக்கிட்டு, புஜ்ஜி ஈவினிங் சொல்றத இப்பவே சொன்னாதான் என்னவாம்? அடிப்பாவி புஜ்ஜின்னு செல்லம் கொஞ்சி நைஸா கேக்குறியா? ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுமா பட்டுக்குட்டி. நான் பதிலுக்கு கொஞ்சினதும், ஐயோ நம்ம ட்ரை வேஸ்டா போச்சுதேன்னு அவ மனசுல நினைக்கிறது அவ கண்ணுல தெரிஞ்சது. அதை ரசித்துக்கொண்டே அவள் நெற்றி உச்சியில் முத்தமிட்டு நகர்ந்த என்னை என் ஷர்ட் காலர் பிடித்து இழுத்து ஒரு முத்தம் கொடுத்து அனுப்பினாள். மாலை சொன்னபடி ஒரு வார லீவ் உடன் வீட்டுக்கு வந்தேன். ம். அவள் எதுவும் கேட்கவில்லை. நான் குளித்து ஆடை மாற்றி சிற்றுண்டி அருந்திவிட்டு புறப்பட தயாரானேன். ஒரு வார டிரஸ் எடுத்திருக்கல்ல? ஆமாங்க. உங்க paste, brush, shaving set, cream எல்லாம் எடுத்தாச்சு. கேஸ் கனெக்ஷன், வாட்டர் டேப் எல்லாம் மூடியாச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோ. சரிங்க. என்ன ரோசக்கார புள்ள. எங்கே போறோம்னு மாலையில வந்தபின் என்னிடம் கேட்கவே இல்ல. அந்த இரவு தொடங்கும் நேரம். வாயிற்கதவை பூட்டிக்கொண்டு இருவரும் புறப்படுகிறோம். அவள் விழி ஓரத்தில் கண்ணீர்த்துளி ததும்பி நின்றது. நான் தழுதழுக்க சின்ன விசும்பலுடன் ரொம்ப தேங்க்ஸ்ங்க என்றபடி என் தோளில் சாய்ந்தாள். எதுக்கு பட்டு? ம். நாம இப்போ எங்கப்பா வீட்டுக்கு தானே போறோம். சொல்லுங்க. எப்படிடி? எப்படி தெரியும்டி? எப்படி கண்டுபிடிச்ச? உண்மைய சொல்லுடி. உண்மையை கலந்த காதலை இரண்டு மாதத்திற்கு அப்புறமா உங்க கண்ணுல காலையில தான் நான் பார்த்தேன். கண்டிப்பா அதுக்கு என் அப்பா மட்டும் தான் காரணம்னு எனக்கு தெரியும். அடி கள்ளி. இறைவா! அப்பா மேல் பாசம் பொழியும் ஒரு மகளை எனக்கு சீக்கிரம் வரமாக கொடு. என்ற வேண்டுதலோடு இனிதான அந்த இரவில் அவளோடு நானும் எங்கள் காதலும் கண்களில் கண்ணீர் ததும்ப அந்த இரவு முடிந்தது. என் மனைவியின் முகம் மலர்ந்தது. மீண்டும் ஒரு சிறந்த தொகுப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் கோபிநாத். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.